வணிகர்கள் சார்பில் பணிவான வணக்கங்கள். கடந்த ஒன்னு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று அன்றைய அதிமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரனால் அறிமுகப்படுத்தப்பட்ட மாதந்தோறும் கணக்கிடுகின்ற மின் கணக்கீடு பணியை அவர் அன்றிலிருந்து இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுப்பது என அறிவித்தார். அன்று முதல் தொடங்கி வியாபாரிகளும் பொதுமக்களும் கடுமையாக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தாலும் கூட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டாலும் இதுவரை அது திருத்தப்படவில்லை, மாற்றி அமைக்கப்படவில்லை. வணிகர்களுடைய தொடர்ந்து கோரிக்கை கொடுத்ததன் வாயிலாக பல்வேறு சமூக அமைப்புகள் பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதன் சார்பாக போன சென்ற ஆண்டு தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய தொகுப்பில் திமுக ஆட்சியின் போது இந்த விதி திருத்தப்பட்டு மாதந்தோறும் கணக்கிடப்படும் என அறிவித்திருக்கிறீர்கள். அதற்காகவே நாங்கள் அப்போதெல்லாம் நன்றி தெரிவித்தோம். ஆனால் நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்ட பின்னணியும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது. தயவு செய்து தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக வர இருக்கின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தொகுப்பிலேயே இந்த மின் கட்டணத்தை மாதந்தோறும் கணக்கிட வேண்டும் என அறிவிக்க வேண்டும், அதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என ஒட்டுமொத்த பொதுமக்கள் சார்பாக, வியாபாரிகள் சார்பாக இந்த கோரிக்கையை விடுக்கிறோம். எங்களுடைய நிலையிலிருந்து, அதன் நுகர்வோருடைய நிலையிலிருந்து, அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் மிகுந்த இந்த மின்கட்டணம் அப்போது உயர்த்தப்பட்டாலும் கூட ஒரு எங்களுக்கு இருக்க தண்டனையாகவே இதனை நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய குறைகளை கேட்பதற்கு நாதியே இல்லையா என பல தடவை நாங்கள் வருத்தப்படுகிறோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய இந்த பொற்கால ஆட்சியில எங்களுடைய இந்த ஒரு குறையாவது உடனடியாக நிவர்த்தி பண்ணிட வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எனவே எங்களுடைய மின் கட்டண நுகர்வு என்பது தேவை படிப்படியாக உயர்வது என்பது ஒரு அபத்தமான ஒரு வதி விதிப்பு முறை, கட்டண விதிப்பு முறை. அதை போலவே அதை மாதந்தோறும் கணக்கிட்டால் எங்கள் கட்டணம் பாதியாக குறைந்துவிடும். நாங்கள் ஐந்தாயிரம் செலுத்துகிறோம் என்றால் அது இரண்டாயிரத்தி ஐநூறாக எங்களுக்கு குறைந்துவிடும். நாங்கள் நுகராமலேயே பயன்படுத்தாமலேயே அதிக கட்டணத்தை செலுத்தி எங்களுடைய உழைப்பை உழைப்பை மின்வாரியம் அபகரிக்கிறது. எனவே தயவு செய்து மின்வாரிய விதிகளை திருத்தம் செய்து மின் கட்டணத்தை மாதந்தோறும் கணக்கிட வேண்டும் என உங்கள் பாதம் பணிந்து தாழ்மையுடன் அனைவரின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். இதனால் வியாபாரிகள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் அனைவருமே ஜாதி பாகுபாட்டின்றி, அரசியல் பாகுபாடின்றி அனைவரும் பயன்பெறுவார்கள். எனவே தயவு செய்து இதனை மாற்றி அமைக்க வேண்டும் என மீண்டும் வலியுறுத்தி தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம்.